ஒருமுறை மிகவும் துயரமடைந்த ஒருவர் ஒரு மகாத்மாவிடம் வந்து, நான் என் வாழ்க்கையில் மிகவும் துயரப்படுகிறேன். என் மனைவி, குழந்தைகள் மற்றும் என் குடும்பத்தை கூட மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியவில்லை. எனக்காகவும் எதையும் செய்ய முடியவில்லை. சில சமயங்களில் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்களும் வருகின்றன. நீங்கள் இவ்வளவு தவம் செய்கிறீர்கள், இவ்வளவு கடினமான சாதனைகளை செய்கிறீர்கள். என் கெட்ட காலத்திலிருந்து நான் வெளியே வரக்கூடிய ஒரு வழியை நீங்கள் எனக்கு காட்ட முடியுமா? எனக்கு மிகவும் கெட்ட காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு ஏற்பாடு செய்வதும் எனக்கு மிகவும் கடினமாகிவிட்டது. இப்போது நீங்களே சொல்லுங்கள், இப்படிப்பட்ட நேரத்தில் நான் எப்படி வாழ வேண்டும்? என் குடும்பத்தை எப்படி மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும்? தயவு செய்து ஒரு எளிய வழியை பரிந்துரைக்கவும். ஏனென்றால் நான் அதிகம் படிக்கவில்லை. நீங்கள் பெரிய ஞான விஷயங்களை சொன்னால் எனக்கு புரியாமல் போகலாம். இதை கேட்ட மகாத்மா சிரித்துக்கொண்டே சொன்னார், உன்னால் ஒரு காரியம் செய்ய முடியும். மகாத்மா முன்னால் சுட்டிக்காட்டி சொன்னார், அந்த உயரமான மலையில் ஒரு கோவில் உள்ளது. அந்த கோவிலுக்கு அருகில் எறும்புகளின் புற்று உள்ளது. அங்கே ஆயிரக்கணக்கான எறும்புகள் வாழ்கின்றன. உனக்கு விசித்திரமாக தோன்றலாம், ஆனால் அந்த எறும்புகள் அந்த கோவில் நிலத்தை நாசமாக்குகின்றன. மண்ணின் வளமான சக்தியை அழிக்கின்றன. இதனால் அங்கே எந்த மரமோ அல்லது புல்லோ வளர முடியவில்லை. நீ எனக்கு ஒரு காரியம் செய், அதன் பிறகு நான் உன் கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். நீ ஏழு நாட்கள் தினமும் அந்த குன்றின் மேல் சென்று அந்த எறும்புகளின் புற்றை முழுமையாக உடைத்துவிடு. எப்போது உனக்கு எறும்புகளின் புற்று தெரிந்தாலும் கோவிலைச் சுற்றியுள்ளதாக இருந்தால் அதை அங்கேயே உடைத்துவிடு. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், புற்றை உடைக்கும்போது ஒரு எறும்பு கூட இறக்கக்கூடாது. அந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயன்ற அந்த இளைஞன் அங்கிருந்து சென்று விட்டான். ஒருவேளை அவனுக்கு எதுவும் புரியவில்லை. மகாத்மா ஏன் இப்படி செய்யச் சொல்கிறார்? அவர் அந்த எறும்புகளுக்கு அநீதி இழைக்கிறார், அவற்றின் வீடுகளை அழிக்கிறார், அவற்றிற்கு தீங்கு விளைவிக்கிறார். உண்மையில் யாராவது மகாத்மா இப்படி செய்வார்களா? இருப்பினும் அந்த மகாத்மாவின் வார்த்தையை பின்பற்றி அவன் மறுநாள் முதல் மலைக்குச் செல்ல ஆரம்பித்தான். அவன் முதல் நாள் மலைக்குச் சென்றபோது பார்த்தது, பல எறும்புகள் தங்கள் உணவை தேடுவதில் மும்முரமாக இருந்தன. எல்லா எறும்புகளும் வரிசையாக நடந்து தானியத்தின் சிறிய துகள்களை எடுத்து தங்கள் வீட்டில் சேகரித்தன. இதை பார்த்ததும் முதலில் அந்த இளைஞனின் மனம் பலவீனமடைந்தது. அவன் நினைத்தான், இவை இவ்வளவு கஷ்டப்பட்டு தங்கள் வீட்டை கட்டுகின்றன. நான் இப்படி அழித்தால் அவற்றுக்கு எவ்வளவு வலி ஏற்படும்.
ஆனால் மகாத்மாவின் வார்த்தைகளை நினைத்துக் கொண்டு அவன் அந்த வீட்டை உடைக்க ஆரம்பித்தான். உடனடியாக எறும்புகள் அலறின. அவை இங்கும் அங்கும் ஓடத் தொடங்கின. இதுவரை வரிசையாகச் சென்றவை இப்போது சிதறி தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இங்கும் அங்கும் ஒளிந்து கொள்ளத் தொடங்கின. சிறிது நேரத்தில் வீடு இடிந்து விழுந்தது. அனைத்து எறும்புகளும் ஒளிந்து கொள்ள இங்கும் அங்கும் ஓடின. இப்படிச் செய்த பிறகு அந்த இளைஞன் துக்கமான மனதுடன் தன் வீட்டிற்கு திரும்பினான். அவனது மனம் கலக்கமடைந்து துக்கத்தால் நிறைந்து வருத்தத்தால் நிரம்பியிருந்தது. அவன் தன் படுக்கையில் படுத்துக்கொண்டு இரவில் யோசித்தான். இப்போது அந்த எறும்புகளின் வீடு முற்றிலும் அழிந்துவிட்டது. இனிமேல் அங்கே மீண்டும் போவது எதற்கு? இப்போது என்ன பயன்? எறும்புகளின் வீட்டை உடைக்கச் சொன்ன மகாத்மா சொன்னதை நான் செய்துவிட்டேன். ஆனால் சிறிது யோசித்து மறுநாள் மீண்டும் செல்ல முடிவு செய்தான். மறுநாள் அதிகாலையில் எழுந்து அதே குன்றின் மீது வந்து சேர்ந்தான். மலை உச்சிக்கு வந்ததும் கடந்த நாள்தான் வீட்டை இடித்த இடத்திற்குச் சென்றார். ஆனால் அங்கே பார்த்தபோது ஆச்சரியப்பட்டார். அந்த எறும்புகள் மீண்டும் அதே இடத்தில் ஒரு புதிய வீட்டை கட்டியிருந்தன. இப்போது மீண்டும் தங்கள் வீட்டிற்கு பொருட்களை சேகரிப்பதில் மும்முரமாக இருந்தன. அந்த மனிதனுக்கு தோன்றியது, இந்த எறும்புகள் எவ்வளவு முட்டாள்தனமானவை! நேற்றுதான் அவற்றின் வீடு இங்கேயே அழிக்கப்பட்டது என்று தெரிந்தும் மீண்டும் அதே இடத்தில் ஒரு புதிய வீட்டை கட்டியிருக்கின்றன. இந்த எண்ணத்துடன் அவர் சிரிக்கப் போனார். ஆனால் மகாத்மாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. மீண்டும் அந்த எறும்புகளின் வீட்டை இடிக்கத் தொடங்கினார். மீண்டும் எறும்புகளுக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் அவை இங்கும் அங்கும் ஓடின. சிறிது நேரத்திற்குப் பிறகு வீடு மீண்டும் நாசமானது. இந்த முறைதான் நன்றாக அழித்துவிட்டதாக திருப்தியுடன் கிளம்பும் முன் அந்த வீட்டின் மீது குளிர்ந்த நீரை ஊற்றினான். எறும்புகள் மீண்டும் இங்கு வீடு கட்டாமல் இருப்பதற்காக. இப்படி தனது வேலையை முடித்துக்கொண்டு இளைஞன் மீண்டும் வீட்டிற்கு திரும்பினான். அந்த இரவு படுத்துக்கொண்டு மீண்டும் யோசித்தான். மகாத்மா என்னை சரியான காரியத்தை செய்யச் சொல்கிறாரா? ஒரு சித்த புருஷனுக்கு ஒருவரின் வீட்டை அழிப்பது தகுந்த செயலா? அவர் உண்மையில் சித்தரே இல்லையென்றால் என்னை ஏமாற்றுகிறாரா? ஆனால் தன் வேலையை முழுவதுமாக முடித்துக்கொள்ள முடிவு செய்தான். அதன் பிறகுதான் மகாத்மா ஏன் இப்படி செய்யச் சொன்னார் என்று தெரியும் என்று நினைத்து உறங்கினான். மறுநாள் காலை எழுந்து மீண்டும் மலைக்குச் சென்றான். தான் வீட்டை இடித்த இடத்திற்குச் சென்றான். அங்கே எந்த வீடும் இல்லாததால் மகிழ்ச்சியடைந்தான். எறும்புகள் அனைத்தும் இங்கிருந்து ஓடிவிட்டன.
இப்போது தினமும் வர ஏன் எறும்புகள் தங்கள் வீட்டை மாற்றிக்கொண்டன? மகாத்மா ஏழு நாட்கள் வரச் சொன்னார். ஆனால் இது மூன்றாவது நாள். மீதமுள்ள நான்கு நாட்கள் வர ஏன்? இப்படி யோசித்து மகாத்மாவிடம் சென்று இந்த விஷயத்தை சொல்ல முடிவு செய்தான். மலை இறங்கி மகாத்மாவின் குடிலின் பக்கம் திரும்பியபோது திடீரென்று இன்னொரு எறும்பு புற்று தென்பட்டது. பழைய புற்றிலிருந்து சற்று தூரத்தில் புதிய புற்றை கட்டியிருந்தன. இதை பார்த்த இளைஞன் நினைத்தான், ஒருவேளை மகாத்மாவுக்கு தெரிந்திருக்கும் எறும்புகள் தங்கள் வீட்டை மாற்றும் என்று. அதனால்தான் ஏழு நாட்கள் கழித்து வரச் சொன்னார். இந்த எண்ணத்துடன் அந்த புதிய புற்றையும் உடைக்கச் சென்றான். அவன் அங்கு சென்றபோது எறும்புகள் முன்பை போலவே தங்கள் வேலையில் மூழ்கியிருந்தன. தங்களுக்கான உணவைச் சேகரித்து புதிய வீட்டிற்கு மாற்றிக் கொண்டிருந்தன. பழைய வீடு உடைந்த இடத்திலும் தானியக் கதிர்கள் மிச்சமிருந்தன. எறும்புகள் அவற்றையும் சேகரித்து புதிய வீட்டிற்கு கொண்டு வந்தன. இதை பார்த்த இளைஞனின் மனம் மேலும் பலவீனமடைந்தது. தானும் பலவீனமாக இருக்கிறானே, காலத்தால் பாதிக்கப்பட்டவன். அதனால்தான் எறும்புகளிடம் கருணை உணர்வு ஏற்பட்டது. அவற்றுக்கு உதவ நினைத்தான். ஆனால் அதற்கு பதிலாக தீங்கு செய்து கொண்டிருந்தான். மகாத்மாவின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்து மீண்டும் வீட்டை உடைக்க முடிவு செய்தான். இந்த முறை மிகவும் கவனமாக, ஒரு எறும்புக்கும் தீங்கு ஏற்படாதவாறு வீட்டை இடிக்கத் தொடங்கினான். அதிக நேரம் பிடித்தது. எந்த எறும்புக்கும் தீங்கு ஏற்படக்கூடாது என்ற மகாத்மாவின் நிபந்தனை காரணமாக கடைசியில் வீடு இடிந்து விழுந்தது. ஆனால் இந்த முறை முந்தையதை விட அதிக துக்கத்துடன் திரும்பி வந்தான். தான் அவற்றின் புதிய வீட்டையும் இடித்து விட்டானே, அவற்றை எங்கும் தங்கவிடவில்லை. தன்னை ஒரு சாத்தானாகவோ அரக்கனாகவோ கருதத் தொடங்கினான். இருப்பினும் மகாத்மாவின் கட்டளையை ஏற்று துக்கத்துடன் வீட்டிற்கு திரும்பினான். இரவு படுக்கும் முன் மீண்டும் யோசித்தார். நான் எவ்வளவு பெரிய பிசாசு! பழைய வீட்டை விட்டு வெளியேறிய பிறகும் புதிய வீடு கட்ட அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. இந்த எறும்புகள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றன? இந்த வேலையை செய்யச் சொன்ன கடவுளை எப்படி திட்டுகின்றன? இருப்பினும் அடுத்த நாள் மீண்டும் செல்ல முடிவு செய்தார். மறுநாள் காலை அதிகாலையில் சென்று பார்த்தபோது மீண்டும் ஆச்சரியப்பட்டார். எறும்புகள் வேறு ஒரு புதிய இடத்தில் வீடு கட்டியிருந்தன. முன்பை விட அதிக சக்தியுடன் வேலை செய்து கொண்டிருந்தன. ஒரே இரவில் முன்பை விட பெரிய வீட்டை கட்டியிருந்தன. இப்பொழுது மீண்டும் தங்கள் உணவை சேகரித்துக் கொண்டிருந்தன. இதை பார்த்த இளைஞன் யோசித்தான்.
இந்த எறும்புகள் எந்த மண்ணால் செய்யப்பட்டவை? நான் எத்தனை முறை தள்ளிவிட்டாலும் இதே இடத்தில் வீடு கட்டுகின்றன. நான் இங்கு ஒருபோதும் வாழ விடமாட்டேன் என்று அவற்றுக்கு தெரியாதா? இந்த சிறிய எறும்புகள் என்னிடம் எப்படி தோற்கவில்லை என்று கோபத்துடன் வீட்டை உடைக்கத் தொடங்கினான். ஆனால் இந்த முறை சில எறும்புகள் அங்கேயே இறந்துவிட்டன. அவனது காலடியில் நசுக்கப்பட்டன. கோபம் தணிந்த பிறகு தான் எவ்வளவு சேதம் செய்தான் என்று பார்த்து வருத்தத்தால் நிரம்பினான். அழுது கொண்டே வீட்டிற்கு திரும்பினான். இரவு படுக்கும்போது அவர் யோசித்தார், நான் இந்த எறும்புகளுக்கு நிறைய அநீதி இழைக்கிறேன். அவற்றின் வாழ்க்கையில் நான் இப்படி அத்துமீறி நுழைய எனக்கு என்ன உரிமை இருக்கிறது? இனி நான் அதிக அநீதி இழைக்க முடியாது என்று நினைத்து அடுத்த நாள் தனது வீட்டிலிருந்து சிறிது கோதுமை மாவை எடுத்துக்கொண்டு அதே மலைக்குச் சென்றார். இன்று அவரது மனதில் எறும்புகளின் மீது மரியாதையும் கருணையும் நிறைந்திருந்தது. இப்போது அவற்றுக்கு உதவ விரும்பினான். அங்கு சென்றபோது எறும்புகள் மீண்டும் ஒரு புதிய வீட்டை கட்டுவதில் மும்முரமாக இருந்தன. இரக்கத்துடன் கொண்டு வந்த மாவை அவற்றுக்கு வைத்தான். அடுத்த மூன்று நாட்களும் இதுவே மீண்டும் மீண்டும் நடந்தது. ஒவ்வொரு நாளும் காலையில் சென்று தன் கைகளாலேயே எறும்புகளுக்கு உணவளித்தான். ஏழாவது நாள் மகாத்மாவிடம் சென்று கைகூப்பினார். சுவாமி, என்னை மன்னியுங்கள். அந்த எறும்புகளின் வீடுகளை அழிக்க நான் மிகவும் முயற்சி செய்தேன். ஒரு முறை அல்ல, நான்கு முறை அவற்றின் வீடுகளை உடைத்தேன். ஆனால் பிறகு தைரியமில்லை. உங்கள் வேலையை முடிக்க முடியவில்லை. நீங்கள் எனக்கு இனி சொல்ல மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் செய்தது சரி என்று நினைக்கிறேன். இப்போது செல்ல எனக்கு அனுமதி கொடுங்கள். இதை கேட்ட மகாத்மா புன்னகையுடன், ஓ குழந்தாய், எங்கே போகிறாய்? சற்று நில், ஏதாவது குடித்துவிட்டு போ என்று சொல்லி தண்ணீர் கொண்டு வந்தார். குடித்த பிறகு கேட்டார், கடைசியில் அந்த எறும்புகளின் வீடுகளை ஏன் உடைக்க முடியவில்லை? நீ மிகவும் சக்தி வாய்ந்தவன், அவற்றிடம் ஏன் தோற்றுப்போனாய்? அந்த இளைஞன் பதிலளித்தான், சுவாமி, நான் அவற்றின் கூடுகளை உடைத்தேன். ஒரு முறை கோபத்தில் அவற்றையும் காயப்படுத்தினேன். ஆனால் அன்றுதான் எனக்கு புரிந்தது, ஏன் இந்த சிறிய உயிரினங்களை நான் துன்புறுத்த வேண்டும்? அன்று முதல் தீங்கு செய்யாமல் உதவி செய்ய ஆரம்பித்தேன். மகாத்மா விளக்கினார், இதுதான் உனக்கு பாடம். ஒரு சிறிய எறும்பு நமக்கு வாழ்க்கை செய்தியை அளித்தது. நான் உன்னை வீடுகளை உடைக்க அனுப்பவில்லை, பாடம் கற்க அனுப்பினேன். என்ன கற்றுக்கொண்டாய்? இளைஞன் அனைத்து சம்பவங்களையும் விவரித்த பிறகு மகாத்மா கூறினார், முதல் பாடம்: நீ எத்தனை முறை கூடுகளை உடைத்தாலும் அவற்றின் விடாமுயற்சி ஒருபோதும் குறையவில்லை. மனிதர்கள் ஒன்று முதல் இரண்டு தோல்விகளிலேயே தோற்றுவிடுகிறார்கள். ஆனால் வாழ்க்கை என்பது தொடர்ச்சியான முயற்சி. செயலே வாழ்க்கையின் சாரம். ஆனால் விலங்குகளில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்திருக்கலாம். அவற்றில் யாரும் தங்கள் வாழ்க்கையை தாங்களாகவே முடித்துக் கொள்வதில்லை. எவ்வளவு பசி, எவ்வளவு வலி இருந்தாலும் ஒரு விலங்கு தற்கொலை செய்து கொண்டதாக நீங்கள் ஒருபோதும் கேள்விப்பட்டதில்லை அல்லவா? அவை எப்போதும் வாழ்க்கைக்காக போராடுகின்றன. ஆனால் மனிதர்கள் ஒன்று அல்லது இரண்டு தோல்விகளிலேயே வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். வாழ்க்கை என்பது செயல்பாடு, செயல்களை செய்து கொண்டே இருப்பது. மரணமே இறுதி ஓய்வு. அதனால்தான் மரணம் வருவதற்கு முன் ஏன் செயல்களை செய்வதை நிறுத்துகிறாய்? மரணத்திற்கு பிறகு உனக்கு நிரந்தர ஓய்வு கிடைக்கும் அல்லவா? அப்படி இருக்க இப்போது ஏன் செயல்களை செய்வதை நிறுத்துகிறாய்? ஒரு வீடு உடைந்ததால் ஏன் வருத்தப்படுகிறாய்? மீண்டும் ஒரு புதிய வீட்டை கட்ட முயற்சி செய். முயற்சிக்கும் வரை தோல்வி என்பது இல்லை. இந்த உண்மையை நீ அந்த எறும்புகளிடமிருந்து பார்த்தாய் அல்லவா? அந்த எறும்புகள் உன்னை விட மிகவும் சிறியவை. ஆனால் அவற்றின் மனம் உன் மனதை விட மிகவும் விசாலமானது, உறுதியானது. எத்தனை முறை வீடுகள் உடைந்தாலும் ஒருபோதும் தோற்கவில்லை. இரண்டாவது பாடம்: கடினமான நேரம் வரும்போது இது ஒருபோதும் மாறாது, என் வாழ்க்கையை அழித்துவிடும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த உணர்வுகளுக்கு உண்மையில் எந்த இருப்பும் இல்லை. அவை மனதின் கற்பனைகள் மட்டுமே. இவை நம்மை ஊக்கமிழக்கச் செய்கின்றன, முயற்சிகளை கைவிடுகின்றன. ஆனால் யோசித்துப் பாருங்கள், இயற்கை நம்மை எவ்வளவு காலம் காயப்படுத்தும்? நாம் மீண்டும் மீண்டும் எழுந்து முயற்சித்தால் இயற்கையும் நமக்கு முன்னால் மண்டியிடும். ஒரு நாள் கருணையுடன், கிருபையுடன் நமக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்துவிடும். நீயே பார்த்தாயல்லவா, எறும்புகளை அழிக்கச் சென்ற நீயே கடைசியில் அவற்றுக்கு உணவு கொடுப்பவனானாய். ஏன்? ஏனென்றால் அவற்றின் விடாமுயற்சியை பார்த்து நீ கருணையால் நிரம்பிவிட்டாய். அதேபோல் நீங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தோற்கவில்லை என்றால் ஒரு நாள் இயற்கை உங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும். எனவே இரண்டு பாடங்களை நினைவில் கொள்ளுங்கள். ஒன்று, தொடர்ந்து செயல்படுங்கள். இரண்டு, ஒரு நாள் இயற்கை உங்கள் செயல்களுக்கு பலன் கொடுக்கும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது இப்ரு படன்பதை கமெண்ட் பகுதியில கண்டிப்பா சொல்லுங்கள். பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள்.